Tamil சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். சிவில் விமான போக்குவரத்து துறையில் இந்தியாவில்தான் பெண் விமானிகள் அதிகம் இருப்பதாக தேசிய மகளிர் ஆணையம் கருத்து தெரிவித்துள்ளது. இந்தியாவில் சிவில் விமான போக்குவரத்து துறையில் உள்ள மொத்த விமானிகளில் 12.4% பேர் பெண்கள்தான். உலக சராசரியை விட இது 3 மடங்கு அதிகமாகும். உலகம் முழுவதும் அதிகரித்து வரும் விமான பயணிகளின் எண்ணிக்கையை சமாளிக்கக்கூடிய வகையில் புதிய விமானிகளை, குறிப்பாக பெண் விமானிகளை தேர்ந்தெடுப்பதில் பல்வேறு விமான சேவை நிறுவனங்கள் ஆர்வம் காட்டி வருகின்றன. இருசக்கர வாகனத்தை ஓட்டிச் செல்லும் பெண்களையே வியப்பாக பார்த்த காலம் ஒன்று உண்டு. பெண்கள் கார் ஓட்டுவது என்பதே பெரும் சாதனையாக கருதப்பட்டு வரும் காலமும் இருந்தது. ஆனால் இப்பொழுது ஆகாய விமானத்தை பெண்கள் ஓட்டுவது என்பது சர்வசாதாரணமான ஒரு நிகழ்ச்சியாக இருந்தது. ஒரு காலத்தில் நினைத்து கூட பார்க்க முடியாத ஒரு செயல் இது. ஆனால் 18 வயதிலேயே இதனை சாதித்து காட்டியிருக்கக்கூடிய ஒரு பெண்ணின் திறமையைத்தான் இப்பொழுது பகிர காத்திருக்கிறது Mounathin Sapthangal. இந்தியாவின் Karnataka வைச் சேர்ந்த Vijayapura வில் வசிக்கக்கூடிய 18 வயதான சமீரா என்னும் பெண் முதல் பெண் விமானியாக இள வயதில் வரலாற்று சாதனை படைத்துள்ளார். தனது 18 வயதிலேயே சமீரா இந்தியாவின் இளம் விஞ்ஞானியாக தன் பெயரை பதித்துள்ளார். கமர்ஷியல் பைலட் லைசன்ஸ் எனும் CPLஐ இவர் அனைத்து கடுமையான தேர்வுகளிலும் வெற்றி பெற்று விமான போக்குவரத்து துறையில் ஒரு குறிப்பிடத்தக்க மைல்கல்லை அடைந்துள்ளார். சமீராவின் பயணம் அவருடைய ஒப்பற்ற அர்ப்பணிப்பு, கடின உழைப்பு, போட்டி நிறைந்த துறையில் சிறந்து விளங்குவதற்கான உறுதிக்கும் எடுத்துக்காட்டாக விளங்குகிறது. இவரது வெற்றி கதை எப்பொழுதும் நம் மனதை தீண்டக்கூடிய ஒன்று. ஒரு உத்வேகத்தின் தீரம், விடாமுயற்சியின் சக்தி, தடைகளை உடைக்கும் தைரியம் ஆகியவற்றை நமக்கு எடுத்து கூறுகிறது. சமீரா புதிய உயரத்திற்கு உயரும் போது இளம் மனங்களில் அவரது கனவுகளை ஊக்கப்படுத்தி காட்டுகிறார் என்பதுதான் உண்மை. விமானத்தை இயக்குவதற்கு பொதுவாக 3 வகை பயிற்சிகள் அளிக்கப்படுகிறது. அவை மாணவர்கள் விமானி உரிமம், அதாவது ஸ்டூடெண்ட் பைலட் லைசன்ஸ், தனியார் விமானி உரிமம் பிரைவேட் பைலட் லைசன்ஸ் மற்றும் வணிக விமானி உரிமம் கமர்ஷியல் பைலட் லைசன்ஸ் ஆகிய மூன்றும் ஆகும். வணிக ரீதியான விமானங்களை இயக்க CPL commercial pilot licence உரிமம் பெற வேண்டியது என்பது அவசியமான ஒன்றாகும். இந்த உரிமத்தை பெற குறைந்தது 3 ஆண்டு காலம் விமானம் ஓட்டிய அனுபவமும் ஏவியேஷன் துறையை சார்ந்த இளங்கலை படிப்பு ஒன்றை முடித்திருப்பதும் அவசியமாகும். இந்த உரிமம் பெறுவதற்கான படிப்புகளை முடிப்பதற்கு சுமார் 15 லட்சம் முதல் 20 லட்சம் வரை செலவாகும். விமான உரிமங்கள் airline pilot, commercial pilot, corporate pilot, war pilot, charter pilot என பல வகைப்படும். 18 வயதிலேயே இப்படி ஒரு சாதனையை இவரால் எப்படி செய்ய முடிந்தது? இது ஒன்றும் மந்திரத்தால் மாங்காய் கதை அல்ல. ஒருவர் தமக்கு பிடித்த ஒரு துறையை தேர்வு செய்து அதில் முழு கவனம் செலுத்தி முழு முயற்சி செய்தால் வெற்றி நிச்சயம். விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி என்னும் பழமொழியை நிரூபித்து காட்டியுள்ளார் இந்த இளவயது விமானி. கர்நாடகாவைச் சேர்ந்த இந்த சமீரா என்ற இளம்பெண் சிறு வயது முதலே, அதாவது இவரது 12 வயதிலேயே இவருக்குள் தான் விமானி ஆக வேண்டும் என்ற விதையை ஊன்றினார். அந்த விதையானது வேரூன்றி கிளை பரப்பி 6 ஆண்டுகளில் சமீராவின் தந்தைக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றியை தன் மகளிடம் பெற்றார். இவருடைய தந்தை அமீன் ஒரு என்ஜினியரிங் டிசைனர், இவருடைய தாய் காஸ்டியூம் டிசைனர். இவர்களது தாத்தா மற்றும் பாட்டி இருக்கக்கூடிய பூர்வீக இடம் பீஜப்பூர். ஒவ்வொரு வருடமும் பீஜப்பூரில் நடக்கக்கூடிய திருவிழாவிற்கு இவர்கள் குடும்பம் சென்று வருவது ஒரு வழக்கமாக இருந்தது. ஒருமுறை இந்த திருவிழாவிற்கு செல்வதற்காக மாவட்ட நிர்வாகமே ஹெலிகாப்டர் ஏற்பாடு செய்திருந்தது. சமீராவின் தந்தை அமீன் அந்த ஹெலிகாப்டரில் தங்கள் குடும்பம் செல்வதற்கான டிக்கெட்டை வாங்கி வந்துள்ளார். அனைவரும் அந்த திருவிழாவிற்கு அம்முறை ஹெலிகாப்டரில் இவரோடு, அதாவது 12 வயது சமீராவுடன் சென்றபோது சமீரா அந்த விமானியின் கம்பீரமான ஆடையை பார்த்து தானும் ஒரு நாள் அந்த விமானியைப் போல கம்பீரமாக ஆடை அணிந்து விண்ணில் பறந்து வர வேண்டும் என்ற மன உறுதியையும் ஒரு தெளிவையும் பெற்றார். இவரது பெற்றோர்களும் இவரை புகழ்பெற்ற டெல்லியில் இருக்கக்கூடிய வினோத் யாதவ் ஏவியேஷன் அகாடமியில் சேர்த்து படிக்க வைத்தார்கள். இவர்கள் கொடுத்த ஊக்கமே இவருக்கான வெற்றி பயிருக்கு நீர் வார்த்தது. அங்கு சமீரா 1.5 வருட பயிற்சியை எடுத்துக்கொண்டார். சுமார் 200 மணி நேரம் விமானத்தை ஓட்டி பழகியுள்ளார் இவர். அப்பள்ளியில் நடைபெற்ற 6 கடினமான தேர்வுகளிலும் தேர்ச்சி பெற்று தற்போது இந்தியாவின் இளம் விமானி என்ற பட்டத்திற்கு உரிமையாளராக இருக்கிறார் இவர். ஊக்குவிக்க ஆட்கள் இருந்தால் ஊக்கு விற்பவனும் தேக்கு விற்பான் என்ற வாலிப கவிஞர் வாலியின் பொன்மொழியை இவர் நிரூபித்து காட்டியிருக்கிறார். இந்த சமீரா உண்மையிலேயே நீங்கள் முயலும் வரை வீண் முயற்சி என்று சொல்வார்கள், வெற்றி பெற்ற போது அதை விடாமுயற்சி என்று சொல்வார்கள் என்ற பழமொழிக்கு ஒப்ப தன்னுடைய விடாமுயற்சியினால் இப்படி ஒரு சாதனையை செய்து காட்டி இருக்கக்கூடிய ஒரு இளம் பெண் விமானி என்பது பெண் குலத்திற்கே ஒரு மிக பெரும் பெருமையை தேடி தந்திருக்கிறது. இவர் 25 வயதில் இந்தியாவின் இள வயது கேப்டனாக பதவியேற்றார். தன்னுடைய இந்த வெற்றிக்கு முக்கிய காரணம் கேப்டன் தபேஷ்குமார் அவர்களே என்கிறார் சமீரா. இவர்தான் இவருக்கு பயிற்சி அளித்தவர். சமீரா சைனிக் பள்ளியில் முதலில் பயின்றார். பின்னர் தனது மேல்நிலை படிப்புக்காக கேந்திரிய வித்யாலயாவில் சேர்ந்தார். பள்ளியில் எப்போதும் இவர் முதல் மாணவியாகவே திகழ்ந்து வந்தார். இது ஒரு நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு சிறப்பு செய்தியாகும். சிறுவயது முதலே மிகவும் திறமைசாலியாக இருந்த சமீரா பாரதி கண்ட புதுமை பெண்ணாக தன் கனவுகளுக்கு சிறகு முளைக்கச் செய்து விண்ணில் பறந்து சரித்திரத்தில் இடம் பிடித்திருக்கிறார். இது பெண் குலத்திற்கே பெருமை சேர்க்கும் ஒரு நிகழ்ச்சியாகும். சிங்கப்பெண்ணே சிங்கப்பெண்ணே, ஆணினமே உன்னை வணங்குமே, உன்னை பெண்ணென்று கேலி செய்த கூட்டம் ஒரு நாள் உன்னை வணங்கிடுமே, உயர்ந்து நில்லு என்று பாடத் தோன்றுகிறது நமக்கு. ஆணுக்கு பெண் இங்கே இளைப்பிள்ளை காணென்று கும்மியடி என்று கும்மியடித்த பாரதியாரின் கனவு நனவாகி இருப்பது நம் அனைவருக்கும் மகிழ்ச்சியை தருகிறது என்று கூறி உம்மிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய அன்பு தோழி கீதா.